பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு மூன்று முக்கோணவியல் பயிற்சி மூணு புள்ளி நான்கில் இருபத்தி மூன்றாம் கணக்கு பார்க்கிறோம். Tan of pi by four plus theta பெருக்கல் tan of three pi by four plus theta equal to minus ஒன்று என நிறுவுகன்னு கொடுக்கப்பட்டிருக்கு. வினாவில் இடதுபுறம் இருக்கக்கூடிய மதிப்பானது tan of pi by four plus theta பெருக்கல் tan of three pi by four plus theta. இதை நம்ம விரிவாக்கம் செய்கிறோம். அதாவது ஆரையன் மதிப்புகளில் இருக்கிறத பாகையில் மாற்றி எழுதுகிற முதல்ல. அப்போ tan of pi by four என்பது நாற்பத்தி ஐந்து டிகிரி, நாற்பத்தி ஐந்து டிகிரி ப்ளஸ் டீட்டா பெருக்கல் tan of three pi by four. Pi by four என்பது நாற்பத்தி அஞ்சுனா மூணு பெருக்கல் நாற்பத்தி ஐந்தின் மதிப்பானது நூற்றி முப்பத்தி ஐந்து டிகிரி ப்ளஸ் டீட்டா. இந்த இடத்துல சூத்திரத்தை பயன்படுத்துகிறோம். அதாவது முற்றொருமை tan of alpha plus beta equal to tan alpha plus tan beta by டினாமினேட்டரில் நியூமரேட்டரில் ப்ளஸ்ஸுங்கிறப்ப டினாமினேட்டரில் minus one minus tan alpha tan பீட்டாங்கிற முற்றொருமையை பயன்படுத்துகிறோம். அப்படி பயன்படுத்தி இதை எழுதுகிறப்ப டேன் நாற்பத்தி ஐந்து டிகிரி ப்ளஸ் பீட்டாக்கு பதிலாக டீட்டா டேன் டீட்டா பை டினாமினேட்டரில் ஒன்று மைனஸ் டேன் நாற்பத்தி ஐந்து degree into tan theta plus பெருக்கல்ல இது ஒரு மதிப்பு. அடுத்த மதிப்புன்னு பார்க்குறப்ப டேன் நூற்றி முப்பத்தி ஐந்து டிகிரி ப்ளஸ் பீட்டாக்கு பதிலாக டீட்டா டேன் டீட்டா பை ஒன்று மைனஸ் டேன் நூற்றி முப்பத்தி ஐந்து டிகிரி பெருக்கல் டேன் டீட்டா. டேன் நாற்பத்தி ஐந்து டிகிரியின் மதிப்பு ஒன்று ப்ளஸ் டேன் டீட்டா அப்படியே இருக்கும். பை டினாமினேட்டரில் டேன் நாற்பத்தி ஐந்து டிகிரியின் மதிப்பு ஒன்று பெருக்கல் டேன் டீட்டா இன்ட்டு நூற்றி முப்பத்தி ஐந்து டிகிரிக்கு நமக்கு மதிப்புகள் வெளிப்படையாக தெரியாது. அப்போ அட்டவணையில் நம்ம படிச்சிருக்கக்கூடிய மதிப்பு அதாவது ஜீரோ, முப்பது, நாற்பத்தி ஐந்து டிகிரி, அறுபது டிகிரி, தொண்ணூறு டிகிரி ஆகிய மதிப்புகள் வர மாதிரி நூற்றி முப்பத்தி அஞ்சு பிரிச்சிட்டோம்னா தொண்ணூறு ப்ளஸ் நாற்பத்தி ஐந்து எனும் பொழுது மதிப்பு நூற்றி முப்பத்தி ஐந்து. எனவே டேன் ஆஃப் தொண்ணூறு டிகிரி ப்ளஸ் நாற்பத்தி ஐந்து டிகிரின்னு பிரித்து எழுதலாம். அது இல்லாமல் ப்ளஸ் டேன் டீட்டா இருக்குது. பை டினாமினேட்டரில் ஒன்று மைனஸ் டேன் ஆஃப் தொண்ணூறு டிகிரி ப்ளஸ் நாற்பத்தி ஐந்து டிகிரி இன்ட்டு டேன் டீட்டா. ஒன்று plus tan theta by denominator மதிப்பு ஒன்றால் டேன் டீட்டா பெருக்கிறப்ப அதே மதிப்பு தான். அப்போ ஒன்று மைனஸ் டேன் டீட்டா பெருக்கல் டேன் ஆஃப் தொண்ணூறு ப்ளஸ் டீட்டா. தொண்ணூறு ப்ளஸ் டீட்டா என்பது நமக்கு மூன்றாம் இரண்டாம் கால் பகுதியில் அமையும். இரண்டாம் கால் பகுதியில் சைன் மற்றும் சைனின் தலைகீழி கொசீக்கண்டை தவிர மற்ற உறுப்புகள் எல்லாமே மைனஸ் குறியில் தான் அமையும். அடுத்து பார்த்துட்டோம்னா தொண்ணூறு வந்ததுன்னா விகிதங்கள் மாறும். விகிதம் என்னவா மாறும்னா டேன் காட்டாக மாறும். எனவே டேன் ஆஃப் தொண்ணூறு ப்ளஸ் டீட்டா என்பது மைனஸ் காட் டீட்டா. அப்போ மைனஸ் காட்டு நாற்பத்தி ஐந்து degree plus tan theta by டினாமினேட்டரில் ஒன்று மைனஸ் மைனஸ் காட் நாற்பத்தி ஐந்து டிகிரி பெருக்கல் டேன் டீட்டா பெருக்கல் டேன் டீட்டா. இதை சுருக்கலாம். ஒன்று plus tan theta by denominator மதிப்பு ஒன்று மைனஸ் டேன் டீட்டா Into minus cot நாற்பத்தி ஐந்து டிகிரி, டேன் நாற்பத்தி ஐந்து டிகிரியின் மதிப்பு ஒன்று, காட் நாற்பத்தி ஐந்து டிகிரியின் மதிப்பும் ஒன்றின் தலைகீழினாலும் ஒன்று தான். எனவே மைனஸ் ஒன்று ப்ளஸ் டேன் டீட்டா நியூமரேட்டரில் டினாமினேட்டர் மதிப்புகளை பொறுத்தவரை ஒன்று மைனஸ் மைனஸ் ஒன்று பெருக்கல் டேன் டீட்டா. இதை சுருக்கலாம். ஒன்று ப்ளஸ் டேன் டீட்டா பை டினாமினேட்டரில் ஒன்று மைனஸ் டேன் டீட்டா மைனஸ் ஒன்று plus tan theta minus into minus நமக்கு ப்ளஸ்ன்னு ஆகிடும். எனவே ஒன்று ப்ளஸ் டேன் டீட்டா. இரண்டு மதிப்புகள்லையும் ஒன்று ப்ளஸ் டேன் டீட்டா நியூமரேட்டர்லையும் டினாமினேட்டர்லையும் ஒரே மாதிரி இருக்கிறது கேன்சல் ஆகிடும். மீதம் இருக்கக்கூடிய மதிப்புகள் மைனஸ் ஒன்று ப்ளஸ் டேன் டீட்டா பை ஒன்று மைனஸ் டேன் டீட்டா. இரண்டு மதிப்புகளில் நியூமரேட்டரில் இருக்கக்கூடிய உறுப்புலேருந்து மைனஸை பொதுவாக வெளியில் எடுத்துட்டோம்னா ம மைனஸ் ஒன்றுங்கிறது ப்ளஸ் ஒன்றுன்னு ஆகும். ப்ளஸ் டேன் டீட்டாங்கிறது மைனஸ் டேன் டீட்டான்னு வந்துடும். நியூமரேட்டரில் ஒரு மைனஸ் ஒன்றை பொதுவாக வெளியில் எடுக்கிறோம் பை ஒன்று மைனஸ் டேன் டீட்டா. ஒன்று மைனஸ் டேன் டீட்டா ஒன்று மைனஸ் டேன் டீட்டா கேன்சல் ஆக போக மீதம் இருக்கக்கூடிய மதிப்பு மைனஸ் ஒன்று. அதுதான் நம்ம நிறுவ சொல்லி கேட்டிருக்கிறது. தேர்ஃபோர் வினாவில் tan of pi by four plus theta பெருக்கல் tan of three pi by four plus theta equal to minus ஒன்று என நிரூபிக்கப்பட்டது. Thank you.